திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தாலுகா சித்தமல்லி மேல்வாதி வெள்ளங்குழி கிராமத்தில் தேசிய புரதச்சத்து ஆடு வளர்ப்பு திட்டத்தின் கீழ் ரோஜா மகளிர் சுய உதவிக்குழுவினை தேர்ந்தெடுத்து 9 நபர்களுக்கு 10 ஆடுகள் வீதம் 9 பெட்டை ஆடு மற்றும் ஒரு கிடா ஆடு வழங்கப்பட்டது. மாவட்டத்தில் 4 வட்டார பகுதியில் வழங்கப்பட்டுள்ள ஆடுகளில் நாம் சிறப்பு கவனம் கொண்டு சித்தமல்லி மேல்பாதி கிராம மக்களிடையே கலந்துரையாடி ஒரு புதிய தொழில்நுட்பத்துடன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வெள்ளாடுகளை அதிக லாபம் ஈட்டும் பரண்மேல் ஆடு வளர்ப்பு முறையை கையாள முற்பட்டோம். வெள்ளாடுகளுடைய குணநலன்களை பார்க்கும் பொழுது பொதுவாக அவைகள் உயரமான அல்லது மேடான இடத்திலோ கற்களின் மேலோ பெஞ்ச் மேஜை மீதோ ஏறி படுத்துக் கொள்வது அதன் இயல்பான செயலாக காண முடியும். காரணம், அவைகள் அதிக ஈரப்பதமுள்ள அல்லது சகதியான இடங்களில் இருப்பதை விரும்புவதில்லை. இதன் அடிப்படையிலேயே பரண்மேல் அமைத்து ஆடு வளர்த்தால் ஆடுகள் சொகுசாகவும் ஒவ்வாத தட்பவெப்ப நிலை மற்றும் சூழ்நிலைகளிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொண்டு தேவையில்லாமல் தமது உடலிலிருந்து வீணாகும் எரிசக்தியினை சேமிக்க தொடங்குகிறது. பரண்மேல் ஆடு வளர்ப்பு என்ற யுக்தி முறையை கையாள பெரும் தொகையை செலவழித்துத்தான் செயல்படுத்த முடியும் என்ற நிலையில் ஆங்காங்கே உள்ள முன்னோடி விவசாயிகள் மட்டும் ஒன்றிரண்டு இடங்களில் செய்து வந்த நிலையை மாற்றி குறைந்த செலவில் நமது வீடுகளில் உள்ள மூலப்பொருட்களான கீற்று, கம்பு, கருங்கற்கள், மரத்தூண் பலகைகள், மூங்கில் சட்டங்கள் முதலியவற்றை கொண்டு 10 ஆடுகள் கட்டுவதற்கு தேவையான 150 சதுர அடியில் கொட்டகைகள் அமைக்கப்பட்டது. பெண் ஆட்டிற்கு 10 சதுர அடியும் கிடாவிற்கு 15 சதுர அடியும் தேவைப்படுகிறது. இதன் அடிப்படையில் பரிச்சாத்த முறையில் சித்தமல்லி மேல்பாதி வெள்ளங்குழி கிராமத்தில் 9 ஆட்டுக் கொட்டகைகள் அமைக்கப்பட்டது. இக்கொட்டகையை அமைப்பதற்கு 4000 முதல் 6000 வரை செலவு செய்து அமைக்கப்பட்டன. இந்த முன்னோடி திட்டத்தை இக்கிராமத்தில் செயல்படுத்த மூல காரணமாக இருந்த NMBS தேசிய புரத மேம்பாட்டு ஆடு வளர்ப்பு திட்டம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 9 பயனாளிகளுக்கும் பயிற்சியளிக்க ஆயத்தமானோம். முதலில் நீடாமங்கலம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள மாதிரி கொட்டகைக்கு மக்களை அழைத்துச் சென்றோம். அங்கு செயல்முறை பயிற்சி அளிக்கப்பட்டு பின்னர் காரைக்காலுக்கு அருகில் உள்ள படுதார்கொல்லை என்ற கிராமத்தில் அழைத்துச் சென்று முன்னோடி விவசாயியால் ஏற்படுத்தப்பட்ட வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கும் ஆட்டுப் பண்ணையில் நேரடியாக மக்கள் தங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்டனர்.
அப்பொழுது அங்கு வளர்க்கப்படும் வெள்ளாட்டு இனங்களான தலைச்சேரி, ஜமுனாபாரி, சிரோகி, கரோலி, பத்மாச்சாரி, தோத்தாபுரி மற்றும் நாட்டு இன ஆடுகளின் அபரீத வளர்ச்சி கண்டு மக்கள் ஆச்சரியத்துடன் ஒரு ஆவலையும் ஏற்படுத்திக் கொண்டனர். மேலும் பண்ணை அருகே அமைக்கப்பட்டுள்ள தீவன புல் பாத்திகளையும் நேரடியாக பார்வையிட்டனர். அங்கு அமைக்கப்பட்டுள்ள மழைநீர் தெளிப்பான் ரெயின்கன் மூலம் செயற்கை மழை தீவன பாத்திகளில் தெளிப்பதைக் கண்டு மிகுந்த ஆர்வமானார்கள். பின்னர் கால்நடை மருந்தகத்திற்கு வரவழைக்கப்பட்ட பயனாளிகள் 9 பேருக்கும் பரண்மேல் ஆடு வளர்ப்பில் உள்ள அனுகூலங்கள் பின்வருமாறு விளக்கமாக பயனாளிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. ஆடுகளின் சாணம் மற்றும் சிறுநீர், காற்றின் ஈரப்பதம், அதிக வெப்பம் மற்றும் அதிக குளிரால் ஏற்படும் களைப்பை போக்கி எரிசக்தியினை சேமித்து உடல் எடையை கூட்டும் ஒரு புதிய தொழில்நுட்ப முறையாகும். இம்முறையில் குறைந்த முதலீடு மற்றும் அதிக லாபம் ஈட்டுதல், நமது தட்பவெப்பநிலைக்கு ஏற்ற தொழில் அமைத்தல், பெருகி வரும் இறைச்சி தேவையை பூர்த்தி செய்தல், ஆட்டுப்பாலின் மருந்து மகத்துவம், சிறந்த மணிச்சத்து நிறைந்த சாண எரு பெறுதல், அனைத்து வகை தழைகளையும் உட்கொள்ளும் திறன் படைத்த ஆடுகள் வளர்ப்பு குறித்து எடுத்துரைத்தல், மக்கள் நெருக்கம் மிகுந்த காலகட்டத்தில் குறைவான இடத்திலேயே அதிக லாபம் ஈட்டுதல், விவசாய பயிர்களை சேதப்படுத்துவதிலிருந்து தடுத்தல், ஆரோக்கியமான சூழ்நிலையில் கொட்டகை அமைத்தல், நல்ல காற்றோட்டம், வெயில் மற்றும் மழையிலிருந்து பாதுகாப்பு, பூச்சிகள் மற்றும் காட்டு விலங்குகளிலிருந்து பாதுகாப்பு, நரி மற்றும் வெறிநாய் கடியிலிருந்து பாதுகாப்பு, வேலையாட்களின் எண்ணிக்கை அல்லது தேவை குறைப்பு, குறைந்த தீவனத்தை உட்கொண்டு அதிக எடையை பெறுவதால் ஏற்படும் லாபம்.
இதில் எத்தனை ஆடு கொடுத்தாங்க உங்களுக்கு?
ஒரு 10 ஆடு கொடுத்தாங்க சார்.
10 ஆடுல எத்தனை பொட்டை, எத்தனை கிடா?
9 பொட்டை ஒரு கிடா சார்.
எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க?
9 பேருக்கு சார்.
இது என்ன கிராமம் இது?
சித்தாமல்லி மேல்பாதி வெள்ளங்குழி கிராமம் சார்.
9 பேருக்கு எத்தனை ஆடு ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்தாங்க?
ஒரு ஒருத்தருக்கும் 10 ஆடு சார்.
ஒரு ஆட்டோட விலை எவ்வளவுமா?
2000 ரூபாய் சார்.
கிடா?
ஹலோ, 2500 சார்.
ஆ சரி. மொத்த அமௌண்ட் எவ்வளோ கொடுத்தாங்க ஆடு வாங்குறதுக்கு மட்டும்?
20,500 சார்.
ஆ, அதை தவிர வேற என்ன கொடுத்தாங்க இதில்?
ஆடு கொட்டாய்க்கு 5500 ரூபாய் சார்.
ஆ, அதை வச்சு இந்த கொட்டா கட்டியிருக்கீங்க.
ஆமாங்க
இந்த கொட்டாவை எப்படி கட்ட சொன்னா, யார் கட்ட சொன்னா, எப்படி நல்லா பண்ணணும்னு சொன்னாங்களா?
சொன்னாங்க சார்.
எப்படி சொன்னாங்க?
எங்கள் டாக்டர் மகேந்திரன் அவர்கள் இது மாதிரி பரண்மேல் ஆடு வளர்க்கும் திட்டத்தை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் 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 நார்மலாக அந்த திட்டத்திலேயே பரண்மேல் ஆடு வளர்க்கணும்னு சொன்னாங்களா, இல்லை சாதாரணமாக கொட்டாவை அமைக்கணும்னு சொல்லிட்டு பண்ணாங்களா?
இல்லை சார், பரண்மேல் ஆடு வளர்க்கணும்னு தான் சார் சொன்னாங்க.
அவர் சொன்னார்.
அவர் சார்
சரி, அதை தவிர ஆட்டுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்களா?
பண்ணோம் சார். நான் எல்லாருக்குமே பண்ணோம் சார்.
எல்லா ஆட்டுக்கும் பண்ணியாச்சா? உடனே பண்ணிட்டாங்களா?
பண்ணிட்டாங்க சார்.
ஆ சரி. வேற இப்போ தீவனம்லாம் கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்க சார்.
எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
65 கிலோ வளர்ச்சிருக்கு சார்.
அதை விட இப்போ நல்லா வளர்ச்சி வந்திருக்கா?
அதை விட 3 மாதம் ஆகுது சார்.
வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு ஆடு? ஆ, 3 மாசத்துல வளர்ச்சி நல்லா தெரியுதா? இந்த நீங்கள் தீவனம் கொடுக்கறது மூலமாக நல்லா தெரியுதா?
தெரியுதுங்க சார். தெரியுது சார். 12 கிலோ தேருது.
அந்த தீவனம் கொடுத்து வளர்ச்சி துரிதமாக வளர்ச்சி வர்றதுக்காக தான் அந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. இந்தியாவில் மொத்தத்தில் மக்களுக்கு நிறைய இறைச்சி கிடைக்கணும், புரத மேம்பாட்டு திட்டம் இல்லையா, இதில் நிறைய இறைச்சி கிடைக்கணும்னு பண்ணுறாங்க. இப்போ இந்த ஆடு பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் டாக்டர் வந்து பூச்சி மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க சார்.
குடற்பு நீக்க மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை பரண்மேல் வளர்க்குறதுனால என்னென்ன நன்மைன்னு சொன்னாங்களா?
இது போல் ஆடு உண்ணி இருக்காது, ஆட்டுக்கு வியாதி வராது அப்படின்னு அதனால் பரண் மேல் போட்டு ஆடு வளர்க்க சொன்னாங்க.
இப்போ ஒரு ஆடு திடீர்னு இறந்து போச்சுன்னா உங்களுக்கு அது லாஸ் ஆயிரும் இல்லையா? அதுக்கு ஏதாவது காப்பீடு இல்லை பண்ணியிருக்காங்களா?
அது நாங்கள் எங்கள் ஆடு அது போல் இறந்து போகும் சார்.
தோடு போட்டிருக்கா எல்லா ஆட்டுக்கும்?
போட்டிருக்கு சார், போட்டாங்க சார்.
உடனே போட்டாங்களா? இப்போ எத்தனை ஆடு உங்க இதில் குட்டி போட்டிருக்கு?
ஒரு ஆடு வந்து 2 குட்டி போட்டிருக்கு.
2 குட்டி போட்டிருக்கு. இந்த 2 குட்டி தான்.
ம்
இது எதுக்காக இந்த திட்டம் செயல்படுத்துறாங்கன்னு தெரியுமா? தேசிய அளவில் புரத மேம்பாட்டு திட்டம்.
ம்
இதுக்கு பேர் தேசிய புரத மேம்பாட்டு திட்டம்.
பேசி
புரதம் அப்படிங்கிறது வந்து ஆடு, மாடு, கோழி, முட்டை, இது மூலம் இதெல்லாம் புரதம், புரதச்சத்து.
ம்
நம்ம வளர்ச்சிக்கு அதிகமாக தேவையானது புரதச்சத்து.
ம்
அந்த புரதச்சத்தை கொடுக்கறதுக்காக ஆட்டு இறைச்சி அதிகமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்தை தேசிய அளவில் செயல்படுத்துறாங்க.
சரி. ம்
அதில் இந்த விஷயத்தை செயல்படுத்துறாங்க. உங்கள் மேல்பாதி கிராமம், வெள்ளங்குழி கிராமத்தில் மேல்பாதி ஊராட்சியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
9 பேரும் பரண்மேல் ஆடு வளர்க்குறீங்களா?
வளர்க்குறோம் சார்.
எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆரோக்கியமாக இருக்கா? ஆட்டை பார்த்தாலே தெரியுது.
நல்லா.
இது மூலமாக உங்கள் குடும்பம் நல்லா.
கொட்டில் முறையில் ஆடு வளர்க்கும் பொழுது அவைகளின் உடல் முழுவதும் பேன், உண்ணி, செல் போன்ற வெளிப்புற ஒட்டுண்ணிகள் ஆடுகளின் உடம்பிலிருந்து போதுமான அளவு இரத்தத்தை உறிஞ்சிவிடுகிறது. இது ஆடுகளில் இரத்த சோகையை ஏற்படுத்திவிடுகிறது. மேலும் ஆடுகள் நாள் முழுவதும் தமது உடலில் உள்ள ஒட்டுண்ணிகள் தொந்தரவால் தனது உடலை கடித்தவாறும் சொரிந்து கொண்டும் தமது நேரத்தை வீணடித்துக் கொண்டு அசை போடுவது, ஓய்வெடுப்பது போன்ற வேலைகளை செய்ய முடியாமல் ஒழுங்கான ஜீரண சக்தி அற்று கழிச்சல் போன்ற நோய்களுக்கு ஆளாகின்றன. பரண்மேல் ஆடு வளர்ப்பு முறையை கையாளும் பொழுது வெளிப்புற ஒட்டுண்ணிகளிலிருந்து 95 விழுக்காடு ஆடுகள் பாதுகாக்கப்படுகிறது. காரணம், ஆடுகளின் உடலில் உள்ள ஒட்டுண்ணிகள், குறிப்பாக உண்ணிகள், ஆட்டின் உடலில் போதுமான அளவு இரத்தத்தை உறிஞ்சு கொண்டு அதன் இனப்பெருக்கத்திற்கு மண்ணில் விழுந்து விடுகிறது. பிறகு இனப்பெருக்கம் முடிந்த அவைகளின் முதல் உணவிற்கு ஆட்டின் மேல் ஏறிக்கொள்கிறது. பரண்மேல் ஆடு வளர்ப்பு முறையில் இவைகள் முற்றிலுமாக தவிர்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒட்டுண்ணிகள் மூலம் பரவும் பெபிசியா, தைலீரியா, அனபிளாஸ்மா போன்ற உயிர்கொல்லி நோய்களிலிருந்து ஆடுகள் காப்பாற்றப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆடு வளர்ப்பு தொழிலில் நாமெல்லாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு விவசாயிகளுக்கு பெரும் இழப்பை அவர்களுக்கு தெரியாமலேயே ஏற்படுத்தும் ஆட்டு சிறுநீரிலிருந்து உற்பத்தியாகும் அமோனியா என்ற நச்சு வாயுவாகும். இந்த அமோனியா ஆடுகளை ஆழ்குள முறையில் கொட்டில் முறையில் அடைத்து வளர்க்கும் பொழுது ஒருவித நெடியுடன் ஆட்டுக்கொட்டகையில் மணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். இவைகள் ஆடுகளில் சுவாச சம்பந்தமான நோய்களை ஏற்படுத்துவதுடன் ஆடுகளின் உடல் எடை குறைப்பில் பெரும்பங்கு வகிக்கிறது. அமோனியா அதிகம் நிறைந்த ஆட்டுக்கொட்டகையில் வளரும் ஆட்டுக்குட்டிகள் போதுமான உடல் எடையை அடைய முடியாமல் சிறுத்தும் உரோமங்கள் சிலிர்த்தும் ஒட்டுண்ணி புற மற்றும் அக ஒட்டுண்ணியால் எளிதில் தாக்கும் வண்ணம் நோய் எதிர்ப்பு திறன் குறைந்தும் காணப்படுவதால் எளிதில் நோய் தாக்கம் ஏற்பட்டு இறந்து விடுகிறது. இவைகளிலிருந்து 100% பாதுகாப்பு அளிப்பது இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பு முறையில் முக்கியமான பங்காகும். பொதுவாக பரண் அமைக்கும் பொழுது பரனுக்கு அடியில் ஒரு நபர் சென்று சுலபமாக கீழுள்ள கழிவுப் பொருட்களை அகற்றும் வண்ணம் அமைத்தல் நல்லது. குறைந்தது 3 முதல் 4 அடி உயரத்தில் கருங்கல் அல்லது இரும்பு தூண் கொண்டு கால்கள் அமைத்து பக்கவாட்டு மற்றும் குறுக்கு சட்டங்கள் அமைத்து ஒரு சட்டத்திற்கும் அடுத்த சட்டத்திற்கும் அரை அங்குல இடைவெளி விட்டு 2.5 முதல் 3 அங்குல அகலமுள்ள சட்டத்தை பயன்படுத்தி அமைத்தால் சாணம் மற்றும் நீர் அவ்வப்பொழுது தரையில் விழுந்து விடுகிறது. மேலும் சட்டங்களை வரிசையாக அமைக்கும் பொழுது ஸ்லோப்பாக, அதாவது சற்று வாட்டத்துடன் அமைக்கும் பொழுது ஆட்டு புழுக்கைகள் எளிதில் உருண்டு கீழே விழுந்து விடுகிறது. கீழ்ப்பகுதியில் சேர்ந்திருக்கும் ஆட்டு சாணியினை எளிதில் சேகரிப்பதற்கு பழைய சாக்குகள் மூலம் தைக்கப்பட்ட படுதாவை பயன்படுத்தி எளிய முறையில் வாரம் ஒரு முறை அகற்றினால் ஆட்டுக் கொட்டகையை சுற்றி சுகாதாரமான சூழ்நிலை நிலவும். பரண்மேல் ஆடு வளர்ப்பு முறையில் 100% வெளிநாடுகளைப் போல பரண்மேல் மட்டும் நம் பகுதியில் ஆடு வளர்ப்பது கிடையாது. காரணம், அவைகளுக்கு தீவனம் மற்றும் புற்கள் நம் பகுதியில் போதுமான அளவு நம் மக்களால் வளர்க்கப்படுவது இல்லை. விவசாயத்திற்கு தரும் முக்கியத்துவம் புல் வளர்ப்பிற்கு மக்கள் தருவதில்லை. ஆனால் தற்சமயம் புல் வளர்ப்பை ஊக்கப்படுத்தும் நோக்குடன் நமது அரசாங்கம் அதிக அளவில் 100% மானியத்தை, அதாவது ஒரு ஏக்கருக்கு 10,000 வரை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவற்றை நம் விவசாயிகள் பயன்படுத்தி ஒரு ஏக்கர் புல் வளர்ப்பதன் மூலம் ஆண்டு ஒன்றுக்கு குறைந்தது 70,000 முதல் 1 லட்சம் வரை லாபம் அடைவதோடு தத்தம் கால்நடைகளுக்கு தீவனப் பொருட்களை எளிதில் அளித்து மகிழ்ச்சி அடையலாம். செமி இன்டென்சிவ், அதாவது பரண்மேல் மற்றும் ஆழ்குள முறையில் ஆடு வளர்க்கும் பொழுது தீவனப் பொருட்கள் அருகில் கீழ்ப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தீவனத் தொட்டிகளில் பிரத்யேகமாக நறுக்கப்பட்ட புல் நறுக்கும் கருவி கொண்டு சிறிய துகள்களாக வெட்டப்பட்ட கோஃபோர் புற்களை கூடைகளில் வைத்து ஆடுகளுக்கு கொடுப்பதன் மூலம் 100% சேதமில்லாமல் புல்லினுடைய அனைத்து பகுதிகளும் ஆடுகள் உட்கொள்கின்றன. தற்பொழுது இந்த ரோஜா மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு வழங்கப்பட்டுள்ள ஆடுகள் 3 மாத காலத்தில் 30 குட்டிகளை ஈன்றுள்ளது. அவைகளில் 18 கிடா மற்றும் 12 பெட்டை குட்டிகளாகும். மேலும் 60 ஆடுகள் குட்டி போடுவதற்கு தயாரான நிலையில் உள்ளது. இன்னும் 2 மாதங்களில் குறைந்தது 150 குட்டிகள் இம்மகளிர் குழுவால் அமைக்கப்பட்டுள்ள கொட்டகைகளில் துள்ளித் திரியும் என்பதில் ஐயமில்லை. பொருளாதார ரீதியில் ஒவ்வொரு உறுப்பினருடைய 2ஆம் ஆண்டு இறுதி வருமானம் 1 லட்சம் ரூபாய் என்ற சந்தோஷ செய்தி நமக்கெல்லாம் ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சியாகும்.